வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் ராஜேந்திரன் பேசுகிறேன். விமானப்படை அதிகாரி பணிக்கான AFCAT தேர்வு காலியிடங்கள் எண்ணிக்கை 284. முழுமையான செய்தி காண்போம். இந்திய விமானப்படையின் டெக்னிக்கல் அண்டு நான் டெக்னிக்கல் பிரிவுகளில் அதிகாரியாக பணிபுரிய விமானப்படையால் நடத்தப்படும் AFCAT தேர்வு எழுதி தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். 2026ஆம் ஆண்டிற்கான தேர்வு அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ளது. திருமணம் ஆகாத ஆண்கள், பெண்கள் விண்ணப்பிக்கலாம். இது பற்றிய விவரம் வருமாறு: அட்வர்டைஸ்மெண்ட் நம்பர் 02/2025/NCC special entry. தேர்வின் பெயர் AFCAT exam 2026. பணியின் பெயர் கமிஷன்டு ஆஃபீஸர். மொத்த காலியிடங்கள் 284. விமானப்படை பிரிவு வாரியாக ஏற்பட்டுள்ள காலியிட விவரம் வருமாறு: ஃப்ளையிங் பிரான்ச் 3, கிரவுண்ட் டியூட்டி டெக்னிக்கல் 156, கிரவுண்ட் டியூட்டி நான் டெக்னிக்கல் 125. வயது வரம்பு 1/7/2026 தேதியின்படி 20 முதல் 24 வயதுக்குள் இருக்க வேண்டும். டிஜிசிஏவால் வழங்கப்பட்ட கமர்ஷியல் பைலட் லைசன்ஸ் வைத்திருப்பவர்களுக்கு வயது வரம்பு சலுகை வழங்கப்படும். விமானப்படையின் கிரவுண்ட் டியூட்டி பணிக்கு 20 முதல் 26 வயதிற்குள் இருக்க வேண்டும். கல்வி தகுதி +2வில் கணித பாடப்பிரிவில் குறைந்தது 50% மதிப்பெண்கள் தேர்ச்சி பெற்று ஏதாவது ஒரு பாடப்பிரிவில் இளநிலை பட்டம் பெற்றிருக்க வேண்டும் அல்லது ஏதாவது பொறியியல் பாடப்பிரிவில் பிஇ, பிடெக் பட்டம் பெற்றிருக்க வேண்டும். உடற்தகுதி: 1, 1.6 கிலோமீட்டர் தூரத்தை 10 நிமிடங்களில் ஓடி கடக்கும் திறன் பெற்றிருக்க வேண்டும். 2, 10 push-ups, 3 chin-ups எடுக்கும் திறன் பெற்றிருக்க வேண்டும். மேலும் விமானப்படையால் நடத்தப்படும் நீச்சல் போட்டி, கயிறு ஏறுதல் போட்டி போன்றவற்றில் வெற்றி பெற வேண்டும். தேர்ந்தெடுக்கப்படும் முறை: இந்திய விமானப்படையால் ஆன்லைனில் நடத்தப்படும் AFCAT தேர்வு, Air Force Common Admission Test மூலம் தகுதியானவர்கள் பணிக்கு தேர்வு செய்யப்படுவர். தமிழ்நாட்டில் சென்னை, கோவை, திருநெல்வேலி ஆகிய இடங்களில் தேர்வு நடைபெறும். தேதி பின்னர் அறிவிக்கப்படும். எழுத்து தேர்வுக்கான அழைப்பு கடிதம் மின்னஞ்சல் மூலம் அனுப்பி வைக்கப்படும்.
AFCAT தேர்வில் வெற்றி பெறுபவர்களுக்கு ஜூலை மாதம் 2026 முதல் வாரம் பயிற்சி ஆரம்பமாகும். விமானப்படையின் ஃப்ளையிங் பிரிவில் சேர விரும்புபவர்களுக்கு 62 வாரங்களும், கிரவுண்ட் டியூட்டி பிரிவிற்கு 52 வாரங்களும் இந்திய விமானப்படையால் பயிற்சி வழங்கப்படும். தேர்வுக்கு அழைக்கப்படும் விண்ணப்பதாரர்களுக்கு AC 3 tier, AC chair காரில் ரயில், பேருந்து கட்டணம் வழங்கப்படும். விண்ணப்ப கட்டணம் ரூபாய் 550. இதனை ஆன்லைன் மூலம் செலுத்த வேண்டும். என்சிசி ஸ்பெஷல் என்ட்ரி பிரிவில் சேருபவர்கள் கட்டணம் செலுத்த வேண்டாம். விண்ணப்பிக்கும் முறை: தகுதியானவர்கள் www.afcat.cdac.in என்ற இணையதளம் மூலம் ஆன்லைனில் விண்ணப்பிக்க வேண்டும். ஆன்லைனில் விண்ணப்பிக்க வேண்டிய கடைசி நாள் 1/7/2025. மேலும் கூடுதல் விவரங்களுக்கு மேற்கண்ட இணையதள முகவரியை பார்க்கவும். நண்பர்களே, வேலை, வயது, கல்வி தகுதி, தேர்வு செய்யப்படும் முறை போன்ற அனைத்து தகவல்களையும் இணையத்தில் முழுமையாக தெரிந்து கொண்டு விண்ணப்பிக்கவும். வணக்கத்துடன் உங்கள் ராஜேந்திரன்.